ரொம்பவும் சிம்பிளான ஒரு புரோட்டீன் சத்து மிகுந்த ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து வாட்டர்மெலன் விதை, முந்திரி, பாதாம், வெள்ளை எள், அதோட கொஞ்சம் பேரிச்சம்பழம் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு பார்க்கலாம். பாதாம் வறுத்துக்கலாம். பாதாம் நல்லா கொஞ்சம் வறுபடட்டும். அடுத்தது முந்திரி. இது வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் கொஞ்சம் வறுத்துக்கிட்டோம்னா ரொம்ப மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அடுத்தது வாட்டர் மெலன் விதை, இதையும் வறுத்து எடுத்தாச்சு. எள்ளையும் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ பாதாம் முந்திரி வந்து இது எல்லாத்தையும் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணோன்னா நட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கிறதுனால இந்த விதையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் பேரிச்சம்பழம் கொஞ்சம் அதிகம் எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ நட்ஸ் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேரிச்சம்பழம் எடுத்துக்குங்க. இதில் வந்துட்டு நான் இப்போ ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு தாராளமாக ஊற்றி இதை மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் நல்லா அடித்து எடுத்தாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் இதில் கலந்துக்கலாம். நல்லா ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிக்கலாம். ஒரு சப்பாத்தி கட்டையில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். இது நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் அப்படியே உருட்டிக்கணும். ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு கேக் மாதிரி கொடுத்தீங்கன்னா அயன் சத்து, கால்சியம் சத்து, புரோட்டீன் சத்து எல்லாமே இருக்கும். இதில் சர்க்கரையும் நம்ம சேர்க்கலை. இந்த பேரிச்சம்பழத்தில் உள்ள இது தான் சுகர் தான். எந்த ஒரு சர்க்கரையுமே சேர்க்காம ஒரு பீஸ் சாப்பிடலாம். ரொம்பவும் ஹெல்த்தியானது.
இது மாதிரி ஒரு கேக் ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிவிட்டு இது மேலே அந்த எள்ளை கொஞ்சம் நிறையா போட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒரு ஏர் கண்டிஷனர் பாக்ஸில் வச்சு இது மூடிட்டு ஒரு அரை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுக்கலாம். இது அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. பாருங்க, அது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி கட் பண்ணணுமோ அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா நட்ஸும் கலந்த ஒரு நட்ஸ் பர்பி தான் செஞ்சுருக்கோம். இது சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, பெரியவங்களும் சாப்பிட்லாம். டெய்லி ஸ்கூல் விட்டு வந்தோன்னா ஒரு பீஸு சின்னதாக, இவ்வளோ பெருசு கூட வேண்டியதில்லை, இதை விட சின்னதாக கட் பண்ணி கொடுத்தோம்னா அதுங்களுக்கு கால்சியம் சத்து, புரோட்டீன் சத்து எல்லாமே கிடைக்கும், ரெகுலராக கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.